Iran Israel மீது தாக்குதல் இப்போ நடந்திருக்கு. அதற்கு துவக்க புள்ளியா பார்த்தோம் அப்படின்னா இந்த ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் கொல்லப்பட்டது.
இப்போ நடக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா கிறித்துவ இஸ்லாமிய போர் தான் இது. நான் வேணா இன்றைக்கி சொல்கிறேன், நீங்கள் எழுதிங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல இது ஊடகங்கள் எல்லாத்துலேயும் வரும் பாருங்க. இது இந்த போர் வந்து இந்த போர் வந்து சாதாரணமாக முடியாது. அந்த பின்வாங்கக்கூடிய நிலப்பகுதி தான் பாலஸ்தீன். கியூபா அதிபர் சேகுவாரா கூட சொல்லியிருக்காரு, ஐநா வந்து தேவை, ஆனால் அந்த ஐநா வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடாது, கடல் நடுவில் போய் வச்சிடணும், அப்போ தான் நீதி கிடைக்கும் ஐநா மூலியமாக. இல்லைன்னு சொன்னால் அமெரிக்காவில் இருந்துன்னா அமெரிக்காவுக்கு சாதகமாக தான் செயல்படும் சொன்னாரா இல்லையா? கியூபா அதிபர் சொல்லியிருக்காரு. தீவிரவாதி பயங்கரவாதி இன்னொரு நாட்டில் இருக்கான், அவன் நாட்டில் நீ வந்து ஏறி அடிக்கிறதுக்கு, இப்போ உன் நாட்டில் தீவிரவாதி ப பயங்கரவாதி பதுங்கி இருக்கான்னு நான் அடித்தா நீங்கள் ஏற்றுக்குவீங்க? நான் நாசமாக போனவங்கள நாளைக்கு நீங்களே பயந்து சாக போகிறீங்க இதனால்.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு தடா ரஹீம் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
Iran வந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் இப்போ நடந்திருக்கு. அதற்கு துவக்க புள்ளியா பார்த்தோம் அப்படின்னா இந்த ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் கொல்லப்பட்டது. அந்த சம்பவத்தை பத்தி கொஞ்சம் விவரமா சொல்லுங்க சார். ஏன்னா அந்த பேஜர் அட்டாக், பேஜர் பிளாஸ்ட் அந்த மாதிரிலாம் சொல்றாங்க.
இல்லை, இப்போ நீங்கள் அது துவக்கமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கொஞ்சம் முன்னாடி இருந்து நம்ம பார்த்தோம்னு சொன்னால், இப்போ வந்து நீங்கள் வரலாற்றுலலாம் படிச்சிருப்பீங்க, ஒட்டமான் பேரரசு, உதுமானிய பேரரசு அப்படின்னு படிச்சிருப்பீங்க வரலாறு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆசியா, மத்திய ஆசியாவில் வந்து உதுமானிய பேரரசுன்றது மிகப்பெரிய ஒரு வல்லரசாகவே இருந்தது. பல ஐரோப்பிய நாடுகளே அவங்கள கண்டு நடுநடுங்கிட்டு தான் இருந்தது. ஆனாலும் அடிக்கடி போர்கள் நடக்கும். அந்த போர்களுக்கு பேர் வந்து சிலுவை போருன்னு சொல்லி இருக்கும். அந்த சிலுவை போர்னு நீங்கள் வந்து நிறைய இதில் பார்த்தீங்கன்னா சிலுவை போர்னு போட்டால் கூகுளில் வரும். நிறைய சிலுவை போர் நடந்திருக்கு. அந்த சிலுவை போர்லெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய தோல்விகளை கண்டு ஐரோப்பிய நாடுகள் ஓடி இருக்குது, அமெரிக்கா உட்பட ஐரோப்பிய நாடுகள் ஓடி இருக்குது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா முதல் உலகப் போர் ஆரம்பமாகுது, ஃபஸ்ட்டு வேர்ல்டு வார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சிலுவை போர்கள் பண்ண முதல் ஃபஸ்ட்டு வேர்ல்டு வார். ஆனால் அது முதல் உலகப் போர் தோன்றும் போது தெரிஞ்சது வேறு விஷயத்துக்காக ஆரம்பிக்கப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சது. ஆனால் அதனுடைய முடிவு பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு வகையான சிலுவை போராகவே எங்களை போன்ற நபர்கள் கணிக்க முடியுது. காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, ஆஸ்திரியா நாட்டினுடைய இளவரசர் அவர் வந்து செர்பியாவில் சுற்றுப்பயணம் செய்கிறார். அப்போ செர்பியாவில் சுற்றுப்பயணம் பண்ணும்போது அப்போ வந்து செர்பியா நாட்டினுடைய புரட்சி படை அவரை சுட்டு கொண்டு வராங்க. இளவரசர்னா தொண்ணூறு வயசுக்கு மேலே அவருக்கு.
இளவரசருக்கே தொண்ணூறு வயசு.
அந்த நேரத்தில் அப்படி தானே இளவரசர்லாம் தொண்ணூறு வயசெல்லாம் இருப்பாங்க. இப்போ எப்படி திமுகவில் வந்து அறுபது வயசுக்கு மேலே இளைஞர் அணின்றாங்க, அந்த மாதிரி அந்த மாதிரி இருப்பாங்க. தொண்ணூறு வயசுக்கு மேலே இளவரசர் அவர், அவரை சுட்டு கொன்னுட்டாங்க. சுட்டு கொல்லப்பட்டார் என்ற காரணத்துக்காகத்தான் ஃபஸ்ட் வேர்ல்டு வார் ஆரம்பமாகுது, முதல் உலகப் போர் ஆரம்பமாகுது. புரியுதுங்களா? ஆனால் அது முடிவு எங்கே வந்து முடிக்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா, அந்த இஸ்தான்புல், அதாவது அந்த உதுமானிய பேரரசுன்ற அந்த பேரரசினுடைய ஒரு பகுதியை வந்து பிரிட்டன் வந்து கை தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருது. அந்த பிரிட்டன் தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரதுக்கு முக்கிய மூல காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, அந்த உதுமானிய பேரரசுக்கிட்டேருந்து உங்களுக்கு சுத சுதந்திரம் பெற்று தரோம். ஏன்னா உதுமானிய பேரரசுடைய நீங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு சுதந்திர சுதந்திரத்தை பெற்று நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு பகுதியை வந்து பிரிட்டன் கைப்பற்றுது. அப்போது அவங்க உதுமானிய பேரரசால் வந்து போராட முடியாமல் அவங்க என்ன பண்ணுறாங்க, தங்களுடைய ம மக்களுக்கு எதிராக போராட முடியாது இல்லையா, துப்பாக்கி ஏந்த முடியாத நிலையினால அவங்க வந்து விட்டு பின்வாங்குறாங்க. அந்த பின்வாங்கக்கூடிய நிலப்பகுதி தான் பாலஸ்தீன். ஃபஸ்ட்டு வேர்ல்டு வாரில் உதுமானிய பேரரசுக்கும் உலகப்போர் நடக்குது. உலகப்போரினுடைய இது வந்து உதுமானிய பேரரசு மீது தாக்குதல் தொடுக்கிறாங்க, திடீர் தாக்குதல். ஆனால் உதுமானிய பேரரசுக்கும் முதல் உலகப் போருக்கும் எந்த சம்மந்தமே இல்லை, சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் வந்து என்ட்ராகிறாங்க. என்ட்ராகும்போது அப்போ வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால், இவங்க தற்காக்கிறதுக்காக போர் தொடு போர் எதிர் கொள்கிறாங்க. அப்போது என்ன ஆகிடுதுன்னு சொன்னால், அங்கே பாலஸ்தீன அந்த பகுதி மக்கள் வந்து ஒரு ரகசிய இது பண்ணி, நாங்கள் வந்து இடத்த பிடிச்சு உங்களுக்கு நாங்கள் வந்து சு இண்டிபெண்ட்டு சுதந்திரத்தை கொடுக்குறோம் அப்படின்றதுனால அப்போது பாலஸ்தீன மக்கள் அவங்களுக்கு பக்கபலமாக இருக்காங்க. அதனால் அந்த இதில் வந்து ஒரு இடம் பிடிக்கிறாங்க. அந்த இடம் தான் பாலஸ்தீன். ஆனால் பாலஸ்தீன் மக்கள் எதிர்பார்த்தாங்க, இடம் பிடிச்சிட்டாங்க, நமக்கு வந்து சுதந்திரத்தை கொடுத்துட்டு இவங்க போயிடுவாங்க அப்படின்னு நினச்சாங்க. அவங்க பண்ண அந்த பாலஸ்தீன மக்கள் அன்னைக்கு பண்ண தவறு தான் இன்றைய வரையிலும் அவங்க வேதனைப்பட்டு.
பிரிட்டிஷ் வந்து பிரிச்சு கொடுத்த இடம் தான் வந்து
இல்லை, பிரிட்டிஷ் வந்து பிடிச்சிட்டாங்க அந்த இடம்.
பிரிச்சுட்டாங்க.
பிடிச்சிட்ட உடனே பிடிச்சி நம்மகிட்ட ஒப்படைப்பாங்கன்னு நினச்சான். யார்? பாலஸ்தீன மக்கள்.
ஆஹ் நமக்கு நல்லது செய்வாங்க அப்படின்னு மக்கள்.
அதை தனி நாடாக நம்ம வந்து சுதந்திரம் அடைஞ்சிடும், தனி நாடாக நமக்கு சுதந்திரம் கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அதாவது உதுமானிய பேரரசுலேருந்து நம்ம வந்து சுதந்திரம் கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சாங்க. புரியுதுங்களா?
புரியுது புரியுது.
ஆனால் பிரிட்டன் என்ன பண்ணான்னா, பிடிச்சிட்டு கொடுக்காம அப்படியே வச்சுட்டு இருந்தான். அப்போ அப்படியே வச்சுட்டு காலம் கடத்திட்டு இருக்கும்போது தான் இந்த இடைப்பட்ட காலத்தில் தான் சிறுக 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 யூதர்கள் வந்து அங்கே குடியேறுறாங்க. அதாவது பிரிட்டனுடைய கட்டுப்பாடு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக யூதர்கள் குடியேறுறாங்க. குடியேறும்போது கடைசியாக இரண்டாம் உலகப் போர் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ முதல் உலகப் போர் ஆரம்பித்ததனுடைய காரணத்தை இப்போ நான் சொன்னேன். செர்பியா ஆஸ்திரியா நாட்டு இளவரசர் செர்பியாவை சுற்றுப்பயணம் போகும்போது நடந்த ஒரு கொலையினால் ஏற்பட்டது முதல் உலக. இரண்டாம் உலகப் போர் எதுக்காகன்னு சொன்னால், ஹிட்லர் உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு கூட வில்லனாக பார்க்குறாங்க எல்லாருமே. ஆனால் என்னுடைய பா என்னுடைய பார்வையில் அவனை கதாநாயகனா இன்றைக்கி நான் பார்க்குறேன் நான். ஏன் சொன்னால் ஹிட்லர் என்ன சொன்னான்னா, ஐக்கிய நாட்டு சபைன்னு சொல்கிறேன் இல்லையா, அப்போ வந்து ஐக்கிய நாட்டு சபை அதுக்கு நல்ல நேம் அது. அந்த ஒரு சபை ஒன்று உருவாக்குறாங்க. அந்த சபைக்கு வந்து ஹிட்லர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாப்புல. என்ன சொன்னால், இதுக்கு நான் உடன்பட மாட்டேன், இந்த ஐக்கிய நாட்டு சபைக்கு நான் உடன்பட மாட்டேன்றாப்புல. அப்போ ஏன் உடன்பட மாட்டேன்னு சொன்னால், எல்லாரும் சேர்ந்து ஒருத்தனை நல்லவனை அயோக்கியன்னு சொன்னால் நானும் அயோக்கியன்னு சொல்லணுமா? அல்லது நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு அயோக்கியனை நல்லவன் சொன்னால் நானும் நல்லவன் சொல்லணுமா? இந்த விளையாட்டுக்கு நான் வரலப்பான்னு தான் யார் ஹிட்லர் சொன்னான். இப்போ உலக நாடுகள் எல்லாம் என்ன பண்ணிச்சுன்னு சொன்னால், ஏற்கனவே ஜெர்மன், இத்தாலி ரெண்டும் இருக்குது. அப்போ இது உதுமானிய பேரரசு தனியாக இருக்குது. ஆனால் உதுமானிய பேரரசு முதல் உலகப் போரில் எதுலையுமே கலந்துக்கல, அவங்க தனித்து இருந்தாங்க. ஆனால் தனித்து இருக்கும்போது அவங்கள அட்டாக் பண்ணி தான் அந்த பகுதிகளை பிடிச்சாங்க, பாலஸ்தீன் பகுதிகளை பிடிச்சாங்க. அப்போ ரெண்டாம் உலக போர் ஆகும்போது நிச்சயம் நம்ம ஒதுங்கி இருந்தாலும் நம்மளை இதாகாது, நம்ம ஏதாவது ஒரு பக்கத்துக்கு மாறுவோம்னு சொல்லிட்டு அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த நேச நாட்டு படைகளுக்கு எதிராக அவங்க பிரிட்ட இது ஜெர்மன் இத்தாலி கூட சேர்ந்து அவங்களும் போர் தொடுக்கிறாங்க. போர் தொடு இப்போ போர் தொடுத்தினுடைய இறுதியில் என்ன ஆகுதுன்னு சொன்னால், அந்த இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு எப்போ வருதுன்னு சொன்னால், அந்த உதுமானிய பேரரசு இருந்து பார்த்தீங்களா, அது ஒட்டுமொத்தமாக அழிச்சிட்டானுங்க எல்லா நாடுகளும் சேர்ந்து அழிச்சிட்டு. அப்போ தான் என்ன பண்ண, துபாய், சவுதி, குவைத்து, இப்போ இருக்கு இல்லைங்களா குட்டி குட்டி நாடு, ஈரான், ஈராக்கு, இது எல்லாம் ஒன்றா இருந்தது. ஒரு ஐம்பது நாடு கிட்ட தனித்தனியாக ஆக்கிட்டாங்க. எல்லாருக்கும் சுதந்திரம் வழங்குறேன் சுதந்திரம் வழங்குறேன்னு சொல்லிட்டு இண்டிபெண்டன்ஸ், உங்களுக்கு வந்து சுதந்திர காற்றை நீங்கள் அனுபவிங்க அனுபவிங்கன்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்து என்ன உள்ளுக்குள்ளே கொஞ்சம் இது இருக்குது இல்லைங்களா, ஒரு பெரிய ஒரு வல்லரசாக இருக்கும்போது அங்கங்கே இருக்கும். இப்போ இங்கே கூட இந்தியாவிலேருந்து தமிழ்நாடு சுதந்திரம் வாங்க கொடுக்குறேன்னு சொன்னால் வேணான்னு சொல்லுவோம். இப்போ கேர கேரளாவுக்கு சுதந்திரம் கொடுக்குறேன்னா வேணான்னு சொல்லுவோம். அந்த மாதிரி கொஞ்சம் சுதந்திர தியாகத்தில் இருந்த மக்கள் எல்லாம் வந்து தனித்தனி நாடு ஆகிட்டாங்க. இது தனித்தனி நாடாக்கிட்டு அப்போதான் பாலஸ்தீன மக்களுக்கு உணர்ந்தாங்க, அடாடா நம்ம மிகப்பெரிய துரோகத்தை எடுத்தோம். ஏன்னு சொன்னால் எல்லாருக்கும் கொடுக்கும்போது நமக்கும் கொடுத்துருவான்னு நினச்சாங்க, கொடுக்கல. கொடுக்காம என்ன பண்ணுறான், அதில் ஒரு பாதியை ஆக்கி முக்கால்வாசி ஆக்கி யூதர்களுக்குன்னு போட்டு இஸ்ரேலுன்ற நாடை அப்படின்னு மீதியை வந்து பாலஸ்தீனுக்கு கொடுக்க கொடுக்கல. அப்போ தான் அவனுங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, என் நாட்டில் வந்துட்டு நீ எப்படி அவங்களுக்கு இடம் கொடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து இன்ன வரையிலும் தொடர்ந்து போர்களும் போர்களை தொடர்ந்து நடக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு காரணம் அதுதான். அப்போ இதுக்கு எல்லாம் இன்றைக்கி கூட நீங்கள் வந்து மத்திய ஆசியாவில் வந்து என்னடா ஒரே முஸ்லீம்கள் தீவிரவாதியாக இருக்கான், குண்டு வைக்கிறான், கொலை பண்ணுறான் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு சிம்பத்திக்கு உருவாக்குறாங்க. ஆனால் உண்மை என்னன்னு சொன்னீங்கன்னா, இவங்க யாருமே முஸ்லீம்கள் அப்படி பண்ணுன்றது இல்லை. சிரியா மீது போர் தொடுத்தது யார்? அமெரிக்கா தானே.
ஈராக்கு வந்து அதிபயங்கரமான அணு ஆயுதங்கள்லாம் வச்சுருந்ததுன்னு சொன்னது யார்? அமெரிக்கா தான் சொன்னான். சொல்லிட்டு தானே நீ போர் தொடுத்த. இப்போ போர் தொடுத்த, அங்கே அணு ஆயுதங்கள் எதுவுமே இல்லை, பொய்யான தகவல் அடிப்படையில் போர் தொடுத்த. அது போர் தொடுத்து லட்சக்கணக்கான மக்கள் இறக்க காரணமாக இருந்தேன். அப்போ என்ன பண்ணும்? ஐநா சபை ஒன்று கூடி அன்றைக்கு அந்த போர் தொடுக்க காரணமாக இருந்த ஜார்ஜ் புஷ்ஷை என்ன பண்ணியிருக்கணும்? தூக்கில் ஏற்றிருக்கணுமா இல்லையா? ஏற்றுனாங்களா? ஏற்றலையே. ஆனால் அதுக்கு பதிலாக சதாம் ஹுசேன் தூக்கில் ஏற்றிட்டு போனாங்க. அப்போ இங்கே எங்கே நீதி இருக்குது? சமநீதி எங்கே இருக்குது? அப்போது தீவிரவாதம் நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் அங்கே நீங்கள் என்ன சொல்லிட்டு உள்ளே நுழைஞ்சீங்க? அதி பயங்கரமான அணு ஆயுதங்கள்லாம் வச்சுருக்காரு. அந்த அணு ஆயுதங்களை அப்படியே ஒரு பட்டன் தட்டினா போதும், உலகமே நாசமாக போய்டும் அப்படி சொல்லி தானே நீங்கள் உள்ளே இறங்குனீங்க. உள்ளே இறங்கி குண்டை போட்டீங்க, அதை பண்ணீங்க, கட்டிடங்களை இடிச்சிங்க, அங்கேருந்து ஈராக்கிலேருந்து மக்களை அகதிகளாக வெளிநாட்டுக்கு துரத்துனீங்க, எல்லாம் பண்ணி.
இப்போ இந்த போர்ல கூட இஸ்ரேலுக்கு முழுக்க முழுக்க அமெரிக்கா துணை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதை தான் நான் சொல்கிறேன். இப்போ அந்த ஈராக்கு சிரியா மீது நீங்கள் போர் தொடிக்கல, என்னாச்சு? ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகள் இது எப்படின்னா ஐஎஸ்ஐஎஸ்ங்க உருவாக்கினது அமெரிக்கா உருவாக்கிட்டு இப்போ ஏன்னா சிரியா மீது போர் தொடுக்கணும், காரணம் என்ன இல்லையா? புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ காரணத்தை உருவாக்கிட்டு இவங்களே போர் தொடுத்து லட்சக்கணக்கான குழந்தைங்க, பெண்கள், அவங்கெல்லாம் எப்படி வாழ்ந்தாங்கன்னா நம்மள மாரி வாழ்க்கையெல்லாம் வாழல அவங்க. அவங்கெல்லாம் கட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கத்திலையும் வள்ளிதிலையும் அவ்வளோ செல்வந்தர்களாக இருந்தாங்க. அந்த மக்களை வந்து பிச்சை எடுக்க வச்சாங்க. வச்சாங்களா இல்லை? இப்போ சமீபமாக நடந்தது எல்லா நாடுகளுக்கும் அகதியாக, சில நாடுகள் அகதிகளாக ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு நிலையை உருவாக்குனாங்க. எகிப்து என்ன நிலைக்கு உருவாக்குனீங்க? இப்படி ஒவ்வொரு அந்த நாடுகள்லையும் நீங்கள் உள்ளே பூந்து, ஏன் லிபியாவை எடுத்துங்க, கதாஃபியை, அவர் என்ன சொன்னார்? அமெரிக்கா, ஐரோப்பியா, அதாவது அவர் அதான் சொல்கிறார், இரண்டாம் உலக போருக்கு இரண்டு உலக போர்களும் நடந்தது எதுக்குன்னு சொன்னால், நடந்து ஆரம்பித்த காரணம் வேறையாக இருக்குமே தவிர, ஆனால் ஆரம்பிச்சதுடைய உண்மை நோக்கம் என்னென்னா கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் நடந்த போருன்னு சொன்னார். ஆனால் நான் ஐரோப்பிய நாட்டினுடைய எந்த நாட்டினுடைய தூதரகத்தையும் என் நாட்டில் அனுமதிக்க மாட்டேன்னாரு. அமெரிக்கா, பிரிட்டன் உட்பட ஐரோப்பிய நாடுகளுடைய எந்த நாட்டினுடைய தூதரத்தையும் நான் அனுமதிக்க மாட்டேன் எங்கள் நாட்டில் அப்படின்னாரு. யார்? கதாஃபி. வேறு எதுவும் சொல்ல அவர். அவரையே கடைசியாக அந்த மக்களை தூண்டி அங்கே ஊடுருவி தூண்டி கடைசியாக அவர் முஸ்லீமே இல்லைன்னு ஆக்கி அவரை தெருவில் ஓட விட்டு அடித்து இன்றைக்கி எந்த நாட்டினுடைய தூதரகத்தை திறக்க மாட்டோம், எல்லா நாட்டு தூதரமும் அங்கே திறந்துட்டு உட்காந்துருக்காங்க. அட்ராசிட்டியாக இல்லையா அதெல்லாம்? அதாவது ஒரு நாடாக இருந்தது பிரிச்சிங்க, அந்த பிரித்ததுக்கு அப்புறம் கூட உங்களுக்கு கட்டுப்படலைன்னா, உங்களுக்கு அடிமையாக இல்லைன்னா அவனை போட்டு அடித்து அவனை தூக்கில் ஏற்றுறீங்கன்னா, இது நீங்கள்லாம் வந்து ஜனநாயகம், தேசிய, அதாவது மிகப்பெரிய மனித உரிமை ஆர்வலர் மாதிரி காட்டிக்கிறீங்க, மற்றவனே தீவிரவாதி பயங்கரவாதி மாதிரி காட்டுறீங்க. இப்போ அதனுடைய தொடர்ச்சி தான் இப்போ என்ன பண்ணுறோம், இந்த ஹிஸ்புல்லா வந்து இப்போ சமீபத்தில் இஸ்ரேல் மீது தாக்குதல் தொடுத்து தாக்குதல் எவ்வளோ நேரம் தான் அடிச்சுட்டே இருக்கும்போது போடா திருப்பி அடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஹமாஸ் தாக்குதல் தொடுத்து தாக்குதல் தொடுத்து ஹமாஸ் தாக்குதல் தொடுத்தோம்னா பதிலுக்கு லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவிச்சேன். அப்போல்லாம் ஐநா இன்ன வரையும் பாருங்க, ஐநா வந்து சைலண்ட் மூட்லேயே இருக்கான் பாருங்க,
இந்த விஷயத்துல எதுலையுமே ஐ- ஐநா வந்து வாயை திறக்கவே இல்லை சார்.
அப்படியே சைலண்ட் மூட்லேயே இருக்கான் பாருங்க.
ஆமா.
கியூபா அதிபர் சேகுவாரா கூட சொல்லியிருக்காரு, ஒரு இதில் இன்டர்வியூ சொல்லியிருப்பார், ஐநா வந்து தேவை, ஆனால் அந்த ஐநா வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடாது, கடல் நடுவில் போய் வச்சிடணும், அப்போ தான் நீதி கிடைக்கும் ஐநா மூலியமாக. இல்லைன்னு சொன்னால் அமெரிக்காவில் இருந்ததுன்னா அமெரிக்காவுக்கு சாதகமாக தான் செயல்படும் சொன்னாரா இல்லையா? கியூபா அதிபர் சொல்லியிருக்காரு. இன்றைக்கி வந்து என்ன ஆச்சுன்னா, அமெரிக்கா என்ன சொல்லுதோ அது ஐக்கிய நாடு சபை செய்யுது. அப்போது ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற எல்லா நாடுகளையும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய விட்டோ என்கின்ற ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த மத்திய ஆசியாவில் வந்து ஒரு அமைதியான ஒரு நல்ல ஒரு ஆட்சி அதிகாரங்களை அங்கே பகிர்ந்துக்கிட்டு இல்லை, ஏதாவது ஒன்று குழப்பம் பண்ணிக்கிட்டே இருக்கும் எல்லா நாடுகளும். ஜோர்டான் ஜோர்டான் மீது போர் தொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இதே இஸ்ரேலில் ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி திடீர்னு ஜோர்டான் மீது போர் தொடுக்கிறாங்க. சிரியா இந்த பக்கம், ஜோர்டான் இந்த பக்கம், சிரியா இந்த பக்கம், லெபனான். கேட்டால் தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள். சரி, தீவிரவாதி பயங்கரவாதி இன்னொரு நாட்டில் இருக்கான், அவன் நாட்டில் நீ வந்து ஏறி அடிக்கிறதுக்கு இப்போ உன் நாட்டில் தீவிரவாதி ப பயங்கரவாதி பதுங்கி இருக்கான்னு நான் அடித்தா நீங்கள் ஏற்றுக்கீங்களா? அப்போ நாடுன்ற வரைமுறை கொடுத்துட்டீங்க. அப்போ வரைமுறை போது உன் நாட்டுக்குள்ளே நான் வந்து அடித்தா தீவிரவாதி இருக்கான் பயங்கரவாதி இருக்கான்னா அது தீவிரவாதி பயங்கரவாதி, நீங்கள் அடிக்கிறது நீங்கள் அப்பாவிகளை கொல்றதுன்ற மாதிரி காட்டுறீங்க. ஆனால் அவனுங்க வந்து எங்கே வேணாலும் கொண்டு போகலாம், எங்கே வேணாலும் இறங்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ சமீபத்தில் இந்த பேஜர் மூலியம் பார்த்துருப்பீங்க.
பேஜர் பிளாஸ்ட். ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா தெர்மல் ரன்வேன்ற ஒரு இப்போ இந்த இந்த மாதிரி செல்ஃபோனில் வந்து நீங்கள் ஒன்று கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னு வச்சுக்கலாம், இது வந்து பாம் மேக்கருக்கு தான் தெரியணுன்ற அவசியம் இல்லை. கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா தெர்மல் ரன்வேன்னு ஒன்று இருக்குது. இது எப்படின்னு சொன்னால், இது வந்து இது போன்ற செல்ஃபோனு அல்லது எலக்ட்ரானிக் இந்த இதில் வந்து இருக்கும் அந்த சாஃப்ட்வேர். அந்த சாஃப்ட்வேருக்கு இடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஆர் த்ரீ மூணு கிராம் நாலு கிராம் ஒரு அஞ்சு கிராமுக்குள்ளே ஆர்டிஎக்ஸ் இல்லை ஆர்டிஎக்ஸோட அதிக பவரான ஒரு வெடி மருந்தை வந்து செட் பண்ணி வச்சிட்டோம்னு சொன்னால், அப்போ இது வந்து அந்த தெர்ம தெர்மல் ரன் இருக்குது பார்த்தீங்களா. இது எப்படின்னா அந்த ப இந்த ஆன் ஆகும்போது அந்த பேட்டரியினுடைய இது இப்போ இந்த செல்ஃபோன் கூட பாருங்கள் சைலண்ட்டாக இருக்கா. இப்போ இதில் யாருன்னா ஒரு மெசேஜ் அனுப்பிச்சாங்கன்னா லைட் எரியும், எரியுமா இல்லையா? அதுதான். அப்போ அந்த தெர்மல் ரன்வே அந்த அந்த பவர் இது போல் அவனுங்க வந்து அந்த குண்டை தயாரித்து இருக்காங்க. எது அந்த பேஜர் பாம்பை தயாரிச்சுட்டு அது என்னென்னா பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுது. இப்போ எப்படின்னா இப்போது பேஜரெல்லாம் எப்படி பார்ப்பாங்கன்னா இப்படி தான் பார்ப்பாங்க. ஆன் பண்ணிவிட்டு இப்படி அப்படி ஆன் பண்ணிட்டு இப்படி பார்ப்பாங்க, என்ன வந்திருக்கு மெசேஜ் அப்படின்னு. அப்போ உடனே அது வெடிக்கிற மாதிரி, முகத்துக்கு நேராக எடுத்து போகும்போது வெடிக்கிற மாதிரி சுச்சுவேஷன். இது எப்படின்னு சொன்னால், பெரும்பாலும் அங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த செல்ஃபோன் மூலிமா வந்து வச்சுருந்தாங்கன்னா அமெரிக்கா இது லொக்கேஷன் ஷேர் பண்ணி உடனே வந்து இப்போது நம்ம ஒசாமா பின் லாடனை கொன்னது கூட அந்த மாதிரி தான் கொன்னாங்க, நீங்கள் பார்த்துருக்கலாம்.
லொகேஷன் ஷேர் பண்றது ஈஸியா இருக்கும்.
அதேமாதிரி வந்து ஏற்கனவே ஈரானுடைய வெளியுறவுத்துறை தலைவர் செயலாளர் அவர் அப்படி தான் கொன்னாங்க. இப்படி நிறைய பேரை வந்து மொசாத்தும் அமெரிக்கானுடைய எஃப்பிஐயும் வந்து தொடர்ந்து இது போன்ற, இப்போ கேட்டால் தீவிரவாதி தீவிரவாதின்னு கொண்டுகிட்டே இருக்கான், எல்லா நாட்டிலையும் ஊடுருவி கொண்டுகிட்டே இருக்கான். அப்படிங்கும்போது இப்போ அங்கே பெரும்பாலும் வந்து பேஜர்களை பயன்படுத்துறது தான் எனக்கு வந்த தகவல். பேஜர்கள் தான் நிறைய பேர் செல்ஃபோன் பயன்படுத்துறதில்லை. அப்போ இந்த பேஜர்களை இவங்க பயன்படுத்துகிறாங்கன்ற தகவலை இஸ்ரேல் வாங்கிக்கிட்டு அவன் என்ன பண்ணுறான், இந்த சாஃப்ட்வேரை பயன்படுத்தி அந்த பேஜரை வந்து தயாரிக்கிறாங்க. இப்போ இந்த பேஜர் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா தைவான்லேருந்து வந்ததுன்னாங்க. அப்போ ஏன் தைவான்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால், தைவானுக்கும் சீனாவுக்கும் மிகப்பெரிய ஒரு வெளிப்படையான சண்டையில் தவிர உள்ளுக்குள்ளே ஒரு புகைச்சல் ஓடிட்டே இருக்குது, புரியுதுங்களா? இப்போ தைவானுக்கு அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகள் ஆதரிச்சுட்டே இருக்காங்க. ஏன்னா சீனாவுக்கு எதிராக தைவானுக்கு ஆதரவாக இருக்காங்க. அப்போ அந்த தைவான்லேருந்து தான் இது வந்தது இந்த பேஜர் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை இது வந்து தைவானுடைய அந்த க நிறுவனம் என்ன மறுத்துச்சு, இல்லை எங்கள் கம்பெனிலேருந்து போகலை அப்படின்ட்டாங்க. அப்புறம் பார்த்தா இந்த கேரளாலேருந்து ஏதோ ஒரு பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த கேரளாவில் வந்து ஒரு யூதன் இருக்கா, யூதர் யூதர்கள் நிறைய பேர் கேரளா இருக்காங்க. அந்த யூதர்கள் வந்து அவன் வந்து இப்போ பிரான்ஸுக்கு போயிட்டான்னா பிரான்ஸ்லேருந்து அவன் வேறு ஏதோ ஒரு நாட்டில் போயிட்டு இது போன்ற சாஃப்ட்வேர்கள்லாம் தயாரித்து விநியோகம் பண்ணுறான். இப்போ சமீபமாக அவனுடைய தொடர்பே அறுத்து அறுக்கப்பட்டிருக்கு, அவனுடைய தொடர்புகள் எதுவும் இல்லை, அவன் தான் இதை செஞ்சான்ற மாதிரி தகவல்கள் வருது. ஆனால் யாரோ ஒன்று தெளிவாகலை, ஆனால் யாரோ ஒன்று ஒட்டுமொத்த மனித இனத்துக்கு எதிரான இந்த சாஃப்ட்வேரை தயாரித்து உலகத்துக்கு அறிமுகப்படுத்தி வச்சிருக்கான்.
யாருன்றதை இன்னும் தெளிவா சொல்றேன். இப்போ இது எங்க வேணா நடக்கலான்ற சென்ஸ் தானே.
ஆமாம், இன்றைக்கி இஸ்ரேல்கிட்ட இந்த சாஃப்ட்வேர் இருக்குன்னு சொன்னால், நாளைக்கு இது வந்து என்ன ஆகும்னு சொன்னால், பெரிய பெரிய தொழில் அதிபர்களை நீங்கள் என்னென்னலாம் விடுங்க, நம்மளாம் பிச்சை பெரிய அளவுக்கு இல்லை, பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனி முதலாளிகள் இருக்காங்கல்ல, ஒருத்தர் ஒருத்தர் இப்போ வந்து எப்படின்னா துப்பாக்கி வச்சு சுடுறதுக்கு அல்லது அவன் எங்கே போகிறான் வரான்றது கண்டு ரொம்ப கஷ்டம் இல்லையா? இது போன்ற சாஃப்ட்வேரை பயன்படுத்தி இப்போ இந்த செல்ஃபோனு, இல்லை அவன் பயன்படுத்துகிற காரு, இல்லை அவங்க யூஸ் பண்ணுற வாட்ச்,
வாட்ச், எலக்ட்ரானிக் வாட்ச் எல்லாமே எலக்ட்ரானிக் தானே.
இல்லை அவங்க க தரவு க அவங்களுடைய கதவு எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ் தானே செட்டிங், இது ரிமோட்டில் கதவு திறக்குது. இந்த மாதிரி செட் பண்ணிட்டாங்கன்னா இது வந்து மிகப்பெரிய அளவுக்கு இது நடக்கும். முத முதல்ல கத்தி ஆப்ரேஷனுக்கு தான் பயன்படுத்தினாங்க. அதே கத்தியை வந்து போர்களில் பயன்படுத்தினாங்க, உங்களுக்கு தெரியும், புரியுதுங்களா? அதேமாதிரி தான் இன்றைக்கி இஸ்ரேல் வந்து ஒரு தவறான முன் உதாரணத்தை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியிருக்கு. நாளைக்கு இது எப்படி ஆகும்னு சொன்னால், எல்லா எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களையும் மக்கள் வெறுத்து ஓட வேண்டிய நிலைக்கு கூட தள்ளப்படலாம்.
ஏன்னா அது மிகப்பெரிய ஆபத்தில் போய் முடியுதுன்னா தவிர்ப்பாங்களா இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
சுவிட்சு, நம்ம பயன்படுத்துகிற சுவிட்சுக்கள்.
நார்மலா ஏதோ ஒரு சின்ன நியூஸ் செல்போன் வெடிச்சிச்சுனாலே நார்மலாவே ரெண்டு மூணு நாளைக்கு நமக்கே பதட்டமா இருக்கும், நம்மளது வெடிக்குமா வெடிக்குமான்னு.
அப்போ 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 இது இன்னைக்கு வந்து ஏதோ முஸ்லீம்கள் மீது உள்ள வெறுப்பின் காரணமாக வந்து சில பல பத்திரிகைகளும் சரி, சில பல ஊடகங்களும் சரி, இது வந்து இஸ்ரேலுடைய மிகப்பெரிய தொழில்நுட்பம், இது மிகப்பெரிய ரகசியம், மிகப்பெரிய ஆணு வானளவுக்கு புகழ்த்துறீங்க. அண்டா நாசமாக போனவங்களே, நாளைக்கு நீங்களே பயந்து சாக போகிறீங்க. இதனால் நீங்களே பயந்து சாக போகிறீங்க, நடு நடுங்கி சாக போகிறீங்க. எவ்வளோ ஒரு கொடூரம் இது சொல்லுங்கள். அப்போ அதை நீங்கள் பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ அதனால் என்ன ஆகுது, இப்போ லெபனான் மீது தாக்குது. இப்போ லெபனான் கேட்டால் ஹிஸ்புல்லாவுக்கு இவங்க தான் உதவுறாங்க. நீனா எப்படி அமெரிக்கா சொன்னா இல்லையா, அணு ஆயுதங்கள்லாம் ஈராக் செஞ்சு வச்சுருக்கான் ரெடியாக, தூக்கி போட்டோன்னா இந்த உலகமே காணாமல் போயிடும். அதேமாரி இப்போ என்னென்னா ஹிஸ்புல்லாவுக்கு இவங்க தான் அதை, ஏன்னா இவங்களுக்கு ஒரு சாக்கு தேவை. சிரியா மீது தாக்கல் பண்ணுறது ஐஎஸ்ஐஎஸ்ன்னு காரணம் காட்டினாங்க. ஒரு ஒரு வீடியோ கூட வெளியிட்டாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
லெபனான் மீது ஹிஸ்புல்லா
ஒரு வீடியோ எப்படின்னா ஹைட்டாக இருப்பாங்க, அந்த ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் போட்டவங்க கொஞ்சம் குள்ளமாக இருப்பாங்க. அவங்கள கூப்பிட்டு வந்து கடற்கரை ஓரமாக வச்சு கழுத்து அறுத்து அறுத்து போகிறாங்க. பார்த்துருப்பீங்க வீடியோ. ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக் வந்து அந்த வீடியோ. கடைசி அது என்னன்னு சொன்னீங்கன்னா, அது முஸ்லீம்களே அந்த சிரியா ஐஎஸ்ஐஎஸ் கொடுமையானவன்ற மாதிரி சித்தரிக்கணுன்றதுக்காக எடுக்கப்பட்ட வீடியோ அது. கடைசியாக அது என்ன ஆச்சுன்னா, மத்திய ஆசியாவில் வாழக்கூடிய கிறித்துவ யூத மக்களுக்கு ஒரு பீதி வந்து அவன் நாட்டுக்கு ஓட இருக்கு நம்ம. அப்போ தான் என்ன பண்ணுறான், இல்லை இல்லை இது வீடியோ வந்து ஒரு இது ஒரு என்னது சித்தரிக்கப்பட்ட வீடியோன்னு சொல்லி சொன்னான்.
சித்தரிக்கப்பட்ட
ஏன்னு சொன்னால் அந்த கடல் அந்த மாதிரி ஒரே ரகமான ஏழு அடி எட்டு அடி கொண்ட அந்த உயரமான மனிதர்கள் இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் சித்தரிக்கப்பட்ட வீடியோன்னு சொல்லி அவனா வெளி எவன் சொன்னானோ அவனா வெளிப்படுத்திட்டாங்க. அதையும் கூட இன்னும் கூட இந்த அஞ்சு பைசா அரசியல் பேசுகிற யூடியூபர்களும் நிறைய பேர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அதை வச்செல்லாம் பார்த்தீங்களா இந்த வீடியோலாம் இப்படியெல்லாம் கொடுமையானவங்க முஸ்லீம்கள்னு சொல்லி முஸ்லீம்களை ஒரு கொடுமையாக கா கொடூரமாக காட்டுறதுக்காக செய்கிறீங்க.
இப்போ அதே போல இஸ்ரேல்ல தொழில்நுட்பம் சொல்லும் போது அந்த அயன் அயன் டோம் ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருசா சொல்லிட்டு இருக்காங்க. அயன் டோம் அயன் டோம்
அப்போ நான் என்ன சொல்கிறேன், இஸ்ரேலில் தொழில்நுட்பம் இஸ்ரேல் தொழில்நுட்பம்னு சொல்லாதீங்க. இஸ்ரேலுக்கு எப்படின்னு சொன்னால் இன்றைக்கி ஐரோப்பிய நாடுகளில் என்னென்ன கண்டுபிடிப்பு இருக்கோ முதல்ல அங்கே தான் இறக்குமதி செய்கிறான். அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள் எல்லா கிறிஸ்தவ நாடுகளில் அங்கே தான் இறக்குமதி பண்ணி அவனை பாதுகாத்துட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னு சொன்னால் அவனை வச்சு ரேசல் பண்ணிட்டு இருக்காங்க. அவனை வந்து பலிகடை வாக்குறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். நான் யார் இஸ்ரேல் யூத மக்களை பலிகடை வாக்குறானுங்க இந்த கிறிஸ்தவ நாடுகள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு.
எல்லா அணு ஆயுதங்களும் அங்க அங்க கொடுத்து அவங்க அவங்க மூலமா
நாங்கள் குவிச்சு அவங்க மூலிமா முஸ் ஏன்னா அவங்க அதுதான் சொன்னேன், நூற்றுக்கணக்கான சிலுவை போர்களில் படரை அடித்தவன் ஓடி இருக்கானுங்க எல்லாமே. நீங்கள் வரலாற்றை எடுத்து பாருங்கள், நீங்கள் படித்து பாருங்கள். நீங்கள் கூகுளில் போய் சிலுவை போருன்னு போட்டிங்கன்னா எத்தனை சிலுவை போருன்னு பாருங்கள்.
பல சிலுவை போர் நடத்தி எல்லாமே தோல்வி அடித்து ஓடி இருக்காங்க. அதன் பிறகு தான் முதல் உலக போர் ஆரம்பித்தானுங்க, அதுக்கப்புறம் ரெண்டாம் உலக போர் ஆரம்பித்தானுங்க. இந்த ரெண்டு உலக போர் மூலிமா அந்த ஒட்டுமொத்த அந்த ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லரசை வந்து சிதைச்சானுங்க. சிதைச்சிட்டு மறுபடியும் யாரும் தன்னிச்சையாக எழக்கூடாது எந்த ஒரு நாடும். அப்போ அந்த சிரியா கொஞ்சம் இராணுவம் கீணுவம் கட்டமைப்புன்னு உருவாக்கும் போது என்ன பண்ணுறான், ஐஎஸ்ஐஎஸ்ன்னு சொல்லி அவங்கள அடிக்கிறான். ஈராக் கொஞ்சம் ஏவுகணை ஏவுகணை தயாரித்து கொஞ்சம் எழும்போது அவனை அடிக்கிறான்.
இப்ப இந்த இந்த அயன் அயன் டோம் பத்தி தான் நிறைய இடத்துல பேசிட்டு இருக்காங்க. ஒரு ஏவுகணை அங்கிருந்து வரும்போது இது கரெக்டா சென்ஸ் பண்ணி
அதம்மா அத்தனை தொழில்நுட்பத்தை அவனுக்கு கொடுத்து பாதுகாக்கிறாங்கம்மா. இப்போ எப்படின்னு சொன்னால் அந்த ஏவுகணை தாக்குதலில் வந்து கண்டறியதாக இருக்கட்டும். இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு பேஜரில் வந்து ஒரு ரெண்டு மூணு கிராமும் வெடிபொருளை போட்டு அது வெடிக்க செய்து சில பேரை வந்து மரணிக்க செய்கிறது, சில பேர் அதிசயகரமாக பீதியடைய வச்சிருக்கான்னு சொன்னால் அப்போ அவன் எந்த அளவுக்கு தொழில்நுட்பத்தில் அவனுங்க வளர்ந்துருக்காங்க. ஏன்னு சொன்னால் அது இஸ்ரேலுடைய தொழில்நுட்பம் மட்டும் இல்லை, அது ஒட்டுமொத்த மக்களுடைய தொழில்நுட்பம், ஒட்டுமொத்த ஐரோப்பிய நாடுகள், கிறிஸ்தவ நாடுகள், ஓப்பனாக சொல்கிறேன் நான் கிறிஸ்தவ நாடுகள்னு, ஐரோப்பா, அமெரிக்கா, பிரிட்டனில் ஒட்டுமொத்த கிறிஸ்தவ நாடுகளும் அவனுக்கு துணையாக நிற்கிறாங்க. இப்போ நடக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ இஸ்லாமிய போர் தான் இது. நான் வேணா இன்றைக்கி சொல்கிறேன், நீங்கள் எழுதிங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல இது ஊடகங்கள் எல்லாத்துலேயும் வரும் பாருங்க இது. ஏன்னா இது முதல் உலக போர், ரெண்டாம் உலக போர் எப்படி
மூன்றாம் உலக போரா கூட மாறும் அப்படின்லாம் கூட நிறைய போட்டுட்டு இருக்காங்க.
அதை மாறுவா மாறாமல் போடலாம். இப்போ நடக்கிறது கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் நடக்கக்கூடிய போர் இது. ஏதோ அமெரிக்காவும் இஸ்ரேலுக்கும் இப்போ ஈரானுக்கும் நடக்கக்கூடிய போர் இல்லை, இது கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் நடக்க போர். இதில் ரியர்சல், அதாவது இதை யாரை விட்டு வேடிக்கை பார்க்குதுன்னா யூதர்களை விட்டு. ஏன்னா யூதர்கள் கிறிஸ்தவர்களுக்கு எதிரி, புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ நேரடியாக இவங்க இறங்குனா தோத்துடுறாங்க. அதனால் அவனை பலிக்கடாவாக்கி அவனை முன்னிலைப்படுத்தி இவங்க அவனுக்கு உதவுறாங்க எல்லாமே. அப்படி தான் நீங்கள் பார்க்கணும்.
யூதர்களுக்கு உதவுற மாதிரி யூதர்களுடைய
செத்தாலும் அவன் சாவுறான், வெற்றி பெற்றாலும் நம்ம வெற்றி, அந்த பார்வை தான். அதனால் இன்றைக்கி வந்து ஈரான் வந்து அவன் மீது தாக்குதல் தொடுத்துருக்கான். ஒட்டு மொத்தமாக என்ன பண்ண ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் கண்டனம் தெரிவித்தா இப்போ எல்லாம் ஒன்றும் சேருவானுங்க. ஐநான்ற வந்தால் எப்படி இந்த இவன் சொன்னான் பாருங்க, ஹிட்லர் ஒரு அயோக்கியன்னு நல்லவன்னு சொல்லி ஐநா சொன்னால் உடனே ஒன்று சேர்ந்து அவனை அடிக்கணும். ஒரு கெட்டவனை நல்லவன் சொன்னால் நம்ம எல்லாம் சேர்ந்து பாராட்டணும். இந்த விளையாட்டுக்கு நான் வரமாட்டேன்னு அன்றைக்கே சொன்ன பாருங்க. அப்போ இன்னைக்கு பார்வையில் ஹிட்லர் வந்து ஹீரோவாக தெரியறானா இல்லையா? என்னுடைய பார்வைக்கு ஹீரோவாக தெரியறான்.
இது மூன்றாம் உலக போரா மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா நிறைய செய்தி ஊடகங்கள் எல்லாம்
இல்லை, மூன்றாம் உலக போர் இதெல்லாம் இல்லை. நீ இனி போ இப்போ நடக்கிற போரே கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் உண்டான போர். இந்த போர் வந்து இந்த போர் வந்து சாதாரணமாக முடியாது.
மாறுமா மாறாதாங்கிறதெல்லாம்
ஆனால் இவங்க அதை நேரடியாக இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுக்கு உண்டான போருன்னு சொல்லாமல் தீவிரவாதத்துக்கு எதிரான போருன்னு சொல்லிட்டு இவனுங்க சீன் போட்டு எப்படி முதல் உலக போர் இரண்டாம் உலக போர்னு ஆரம்பித்தாங்களோ அதேமாரி இவனுங்க என்ன சொல்லுவாங்க, தீவிரவாதத்துக்கு எதிரான போர் நாங்கள் தொடுத்து இருக்கோம் அப்படின்னு வாங்க.
புரியுதுங்களா? இந்த போரில் அவருக்கும் வெற்றி பெறலாம், முஸ்லீம்கள் தோல்வி வரலாம். முஸ்லீம்கள் வெற்றி பெறணும்னு சொன்னால் தொழில்நுட்பத்தில் அவங்க அந்த அளவுக்கு வேகமாக வளரல அவங்க தொழில்நுட்பத்தை. ஏன்னா மே ஐரோப்பியா, அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற ஐரோப்பிய நாடுகள் தொழில்நுட்பத்தில் வளர்ந்திருக்க அளவுக்கு இஸ்லாமிய நாடுகள் தொழில்நுட்பத்தை வளரல. வளர விடாமல் பார்த்துக்கிட்டானுங்க, இன்ன வரையும் பார்த்துட்டு இருக்கானுங்க. பாருங்கள், இதில் என்ன கொடுமைன்னு சொன்னால், சவுதியிலேருந்து ஒரு பத் ஒரு லட்சம் ரூபாய்க்கு எண்ணெய் வாங்குறான், கச்சா எண்ணெய். யார்? அமெரிக்கா. ஒரு லட்சம் ரூபாய்க்கு வாங்குறான். ஆனால் ஐம்பதாயிரம் ரூபாய் தான் சவுதிக்கு திருப்பி கொடுக்குறான். ஐம்பதாயிரம் ரூபாய் நீ அமெரிக்காலே இன்வெஸ்ட் பண்ண வைக்கிறான். புரியுதுங்களா? ஒரு லட்சம் ரூபாய்க்கு சவுதிக்கிட்டேருந்து வாங்குறான்,
சவுதியில வாங்கிட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் இங்க வச்சுட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் அவனோட கண்ட்ரில இன்வெஸ்ட் பண்ண வைக்கிறான்.
ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபாய் சவுதிக்கு கொடுத்துறான். ஐம்பதாயிரம் ரூபாய் அவனே இன்வெஸ்ட் பண்ணுறான், என் நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணிக்கன்னு சொல்லி. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சம், பல மில்லியன், ட்ரில்லியன் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து சவுதிக்கு, சவுதி அமௌண்ட்டு அமெரிக்காவில் இருக்குது.
இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அமெரிக்கா அமெரிக்கால இருக்கு.
அந்த இன்வெஸ்ட் பண்ணி அதில் வரக்கூடிய லாப காசு இருக்குது பார்த்தீங்களா, வட்டி வாங்குறது முஸ்லீம்கள் கூடாது. அந்த இன்ட்ரெஸ்ட் எல்லாம் முழுக்க இஸ்ரேலுக்கு அனுப்புகிறான். இது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? உங்ககிட்டேருந்து வாங்கி உங்களுக்கே எதிராக ஆயுதங்களை தயாரித்து கொடுக்கறதுக்கு உண்டான எவ்வளோ ஒரு கிரிமினல் ஒர்க்கை வந்து அமெரிக்கா பண்ணிகிட்டு இருக்கான் பாருங்க.
வாங்கி
அப்போது இதை தான் சதாம் ஹுசேன் முடிவு கட்டணும். நாமும் இந்த கச்சா எண்ணெயை நாமும் நிர்ணயிக்கணும். நம்ம அது அது ஈராக் டாலர்லையோ இல்லை சவுதி டாலர்லையோ நம்ம நாட்டினுடைய டாலரில் தான் நிர்ணயிக்கணும். அமெரிக்கா டாலருக்கு நம்ம நிர்ணயிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் முடிவு பண்ணிட்டு இறங்கும்போது தான் அவனை விட்டு வந்து அடிக்கிறான். அப்போது இது போன்ற இந்த நாசக்கார இந்த அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் பண்ணக்கூடிய அந்த சூழ்ச்சிகள் மிக விரைவில் வந்து வெளியே வரும். வெளியே வந்ததுன்னு சொன்னால் அப்போ நிச்சயம் மிகப்பெரிய தோல்வியை இவங்க எதிர்கொள்வாங்க.
நிறைய விஷயங்கள், நிறைய புதிய புதிய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.